திருச்சிற்றம்பலம். பல புகழ்பெற்ற திருத்தலங்களை கண்ட நாம் இன்று திருத்தலத்திற்கு நிகரான சிறப்புடைய திருவாரூரில் அமைந்துள்ள கமலாலயம் திருக்குளத்தின் பெருமைகளை காண இருக்கிறோம். பன்னிரு திருமுறைகள் இடம்பெற்ற ஒரே தலம், அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் கமலாம்பிகை அமையப்பெற்ற முதன்மை தலம், புறாவிற்காக தன் தசையை தியாகம் செய்த சிபி சக்கரவர்த்தி வாழ்ந்த தலம், சப்த விடங்கத்தலங்களில் முதன்மையான தலம், மனுநீதி சோழன் வாழ்ந்த தலம், நவகிரகங்கள் ஒம்போதும் ஒரே நேர்வரிசையில் அமைந்திருக்கும் தலம், நால்வர் பெருமக்களாலும் முன்னூத்தி முப்பது தேவார பாடல்கள் பெற்ற தலம். இத்துணை சிறப்புமிக்க திருவாரூர் திருத்தலத்திற்கு மேலும் ஒரு மணிமகுடமாய் அமைந்ததுதான் கமலாலயம் திருக்குளம். திருக்குளத்தின் நடுவில் எங்கும் இல்லாத அதிசயமாக யோகாம்பாள் உடனாய நாகநாத சுவாமியின் சிவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு தேவார வைப்புத்தலம் என்பது மற்றுமொரு சிறப்பு. கோவில் ஐந்து வேலி, குளம் ஐந்து வேலி, செங்கழுநீர் ஓடை நந்தவனம் ஐந்து வேலி என்ற பழமொழி மூலம் கமலாலய குளத்தின் சிறப்பை நாம் அறியலாம். ஐந்து வேலி என்பது ஆயிரம் அடி நீளம், எழுநூறு அடி அகலம் கொண்டது. திருவாரூர் ஆலயத்தின் மேற்கு வாயில் கோபுரத்தை ஒட்டி அமைந்துள்ள திருக்குளமானது பரந்து விரிந்து அற்புதமான காட்சியை நமக்கு வழங்குகிறது. அறுபத்தி நாலு தீர்த்த கட்டங்களை உடைய இக்குளத்தை முசுகுந்த சக்கரவர்த்தி உருவாக்கியதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. சேரமான் பெருமாள் நாயனார் தமது திருவாரூர் மும்மணிக் கோவையில் கமலாலய திருக்குளத்தை பற்றி பாடியிருக்கிறார். பெரிய புராணம் பாடிய சேக்கிழாரும் சிதம்பரம் திருமறை ஞானசம்பந்த நாயனாரும் கமலாலய திருக்குளத்தின் சிறப்பை போற்றி பாடியிருக்கிறார்கள். கமலாலய திருக்குளத்தின் நடுவே யோகாம்பாள் உடனாய நாகநாதர் கோயில் அமைந்துள்ளது. பிரதோஷ காலத்தில் நாகநாதரை வழிபட சகல நன்மைகளையும் பெறலாம் என்று புராணம் சொல்கிறது. அச்சமயத்தில் படகு சவாரி உள்ளது, பயன்படுத்தி கொள்ளலாம். கமலாலய திருக்குளத்தில் பங்குனி உத்தரத்தன்று நீராடினால் கும்பகோணத்தில் உள்ள மகாமகம் திருக்குளத்தில் பனிரெண்டு மகாமகம் நீராடிய புண்ணியம் கிடைக்கும் என்பது புராணம் சொல்லும் செய்தி. திருவாரூரில் சமண சமயம் கோலோச்சிய காலத்தில் கமலாலய திருக்குளம் சமணர்களால் தூர்த்து போக வழி செய்யப்பட்டது. கமலாலய திருக்குளத்தை தூர்க்க செய்த சமணர்களைக் கண்டு கோபம் கொண்ட தண்டியடிகள் தாம் பிறவியிலேயே பார்வையில்லாதவராய் இருந்தபோதும் குளக்கரையில் கயிறை கட்டி அதனை பிடித்து கொண்டு சென்று குளத்தை தூரெடுத்து தூய்மைப்படுத்தினார். இதனால் விரிசடை கடவுளும் மகிழ்ந்து அவருக்கு பார்வை அருளினார். தண்டியடிகள் செய்த தொண்டின் சிறப்பை உணர்ந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தனது திருத்தொண்ட தொகையில் நாட்டம் மிகு தண்டிக்கும் அடியேன் என்று போற்றி பாடுகிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான நமிநந்தியடிகள் நாயனார் திரு ஏமப்பேரூரில் இருந்து தினமும் திருவாரூர் திருக்கோயில் வந்து புற்றிடம் கொண்ட பெருமானை வழிபட்டுச் செல்லும் வழக்கத்தை கொண்டவர். ஒரு சமயம் திருவாரூர் கோயிலுக்குள் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் எழுந்தது. அப்போது மாலை நேரம் ஆகிவிட்டதால் ஏமப்பேரூருக்கு சென்று எண்ணெய் கொண்டு வர இயலாத சூழ்நிலை உணர்ந்து திருவாரூரிலேயே ஒரு வீட்டிற்கு சென்று விளக்கிற்கு எண்ணெய் வேண்டினார். அவர் சென்ற வீடு ஒரு சமணரின் வீடு. அங்குள்ள சமணர்கள் நமிநந்தியடிகளை நோக்கி, கையிலே ஒளிவிட்டு விளங்கும் தீயினை ஏந்திய உங்கள் இறைவனுக்கு விளக்கு தேவையற்றது, நெய் இங்கு இல்லை, விளக்கெரிப்பீராயின் நீரையள்ளி எரிப்பீராக என்றனர். அதை கேட்டு மனம் நொந்த நமிநந்தியடிகள் இறைவனிடம் முறையிட்டார். அப்பொழுது, நமிநந்தியே, உனது கவலை ஒழிய இதன் அயலேயுள்ள குளத்தில் நீரை முகந்து வந்து வார்த்து விளக்கேற்றுக என்றதொரு அருள்மொழி ஆகாயத்தில் தோன்றியது. அது கேட்டு மகிழ்ந்த நமிநந்தியடிகள் இறைவனது திருவுள்ளம் இதுவே என்றெண்ணி குளத்தின் நடுவே சென்று திருவைந்தெழுத்தோதி நீரை அள்ளிக்கொண்டு கரையேறி கோயிலை அடைந்தார். உலகத்தார் அதிசயிக்கும் வண்ணம் அகலில் திரியிட்டு நீர்வார்த்து விளக்கேற்றினார். அந்த விளக்கு சுடர்விட்டொளிர்வது கண்டு கோயில் முழுவதும் திருவிளக்கேற்றினார். திருவிளக்குகள் அனைத்தும் கமலாலய திருக்குளத்தின் நீரால் அன்று இரவு முழுதும் எரிந்தன. திருவாரூர் திருத்தலத்திற்கு வருகை புரிந்த நம்பியாரூரை சோதிக்க எண்ணிய இறைவன், ஆம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் இயற்பெயர் நம்பியாரூரர். இறைவனும் இறைவியும் வயதான தம்பதிகள் வடிவில் கமலாலய திருக்குளத்திற்கு வந்தனர். அப்பொழுது அந்த வயோதிகர் திருக்குளத்தில் விழுந்து விட்டார். வயதான தோற்றத்திலிருந்த அம்மை, குளத்தில் விழுந்த என் கணவனை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்டார். வயோதிகரை காப்பாற்ற வந்தவர்களுக்கு அவர் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் விதித்தார். யார் பாவம் செய்யாதவரோ அவர் மட்டுமே என் கணவனை தொட்டு காப்பாற்றலாம் என்று நிபந்தனை விதித்தார். அப்பொழுதுதான் கமலாலய திருக்குளத்தில் குளித்து கரையேறியிருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உடனே மீண்டும் குளத்தில் குதித்து வயோதிகரை காப்பாற்றினார். கிழத்தம்பதிகளாயிருந்த இருவரும் அம்மையப்பராய் தோன்றி கமலாலயத்தில் நீராடுவதால் பாவம் நீங்கும் என்பதை விளக்கவே இந்த சோதனை என்று அருள் புரிந்தனர். திருவாரூர் கோயிலின் மேற்கு கோபுரம், அதற்கு எதிரே காட்சி கொடுத்தார் திருக்கோயில் அமைந்துள்ளது. தண்டியடிகள், நம்பி ஆரூரர், மனுநீதி சோழன் இவர்களுக்கு காட்சி கொடுத்த நாதர் இவர். குளத்தின் தென்கிழக்கே காசி விஸ்வநாதர் திருக்கோயிலும் அமைந்துள்ளது.
ஒரு முறை திருமுதுகுன்றத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனை பாடி பொன்னை பெற்றார். திருமுதுகுன்றத்தில் இறைவனிடமிருந்து பொன்னை பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்குள்ள மணிமுத்தாற்றில் அத்தனை பொன்னையும் போட்டு, தாங்கள் வழங்கிய இப்பொன் எனக்கு கமலாலய திருக்குளத்தில் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினார். அதன்படியே மணிமுத்தாற்றில் இட்ட பொன்னை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கமலாலய திருக்குளத்தில் இருந்து பெற்றுக்கொண்டார். ஆனாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஒரு சிறு ஐயம் தோன்றியது. கமலாலயம் திருக்குளத்தில் இருந்து கிடைக்கப் பெற்ற பொன் மாற்று குறைவாக இருக்குமோ என்ற ஐயம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தோன்றியது. அப்பொழுது அங்கு தோன்றிய விநாயகர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடமிருந்து பொன்னை பெற்று மாற்றுரைத்து அது சுத்தமான பொன்தான் என்று உணர்த்தினார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பொன்னை மாற்றுரைத்து உணர்த்திய விநாயகர் இங்கு மாற்றுரைத்த விநாயகர் என்ற பெயரில் தனிச்சன்னதியில் அருள்கிறார். இறைவனின் திருவருளால் வாழ்க பல்லாண்டு.